வணக்கம். மன்னர் ரிபல் முத்துராமலிங்க சேதுபதி. மன்னர் எப்படி ரிபலாக முடியும்? ரிபல் எப்படி மன்னராக முடியும்? கேளுங்கள் இந்த மன்னர் ரிபல் முத்துராமலிங்க சேதுபதி அவரின் வரலாறை. திருச்சி மலைக்கோட்டை கண்டிருப்போம், சென்னை ஜார்ஜ் கோட்டையை கண்டிருப்போம். திருச்சி மலைக்கோட்டை என்பது ஏதோ உச்சி பிள்ளையார் கோயில் என்றும், சென்ட் ஜார்ஜ் கோட்டை என்பது தமிழக அரசின் தலைமைச் செயலகம் என்றும் எண்ணிக்கொண்டிருக்கிறோம். இதையெல்லாம் இந்த மன்னர் ரிபல் முத்துராமலிங்க சேதுபதி அவரின் வரலாறை அறிந்த பின்பு தவிடுபொடியாகும். மன்னர் ரிபல் முத்துராமலிங்க சேதுபதி ராமநாதபுர சமஸ்தானத்தின் பன்னிரெண்டாவது அரசர். பிரிட்டிஷ் ஆளுமைக்கும் நவாபுகளின் ஏவலுக்கும் அடிபணியா மாமன்னன் அவன். இருபத்தி நான்கு வருடங்கள் சிறைதனிலேயே கழித்தவன். இந்திய கம்பெனியும் நவாப் படையும் ராமநாத அரண்மனையை முற்றுகையிட்டு அதன் மூவாயிரம் மறவர்களை கொன்று குவித்து ராமநாதபுர அரண்மனை வாயிலை இரத்த வெள்ளமாய் தோய்ந்திருந்த நேரம். அப்பொழுது அந்த மன்னனுக்கு வயது பன்னிரண்டு. அவனையும் அவன் இரண்டு தங்கைகளையும் அந்த பன்னிரண்டு வயது மன்னனின் தாயாரையும் நவாபின் ஏவல் படையும் கிழக்கிந்திய கம்பெனியும் கைது செய்து திருச்சி மலைக்கோட்டையில் எட்டு வருடங்கள் சிறை வைத்தனர். எட்டு வருடம் கழித்து ராமநாதபுர தமிழ் குடிகளின் புரட்சியை ஒடுக்க முடியாமல் மீண்டும் ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு பிரிட்டிஷாராலேயே மீண்டும் மன்னராக அறிவிக்கப்பட்டார் மன்னர் ரிபல் முத்துராமலிங்க சேதுபதி. எட்டு வருடங்கள் கழித்து தன்னுடைய இருபதாவது வயதில் ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டில் மீண்டும் மன்னராக்கப்பட்ட மன்னர் ரிபல் முத்துராமலிங்க சேதுபதி பதினோரு வருடங்கள் ராமநாதபுர சீமையை வெள்ளை கொக்குகள் வட்டமிட மக்களின் மானம் காத்து நல்லாட்சி புரிந்து வந்தான். ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு திருநெல்வேலி ஆட்சியாளன் வெள்ளைக்கார பவுனி என்பவன் தன்னை வந்து சந்திக்குமாறு மன்னனுக்கு உத்தரவிட்டான். வெள்ளைக்கார ஆட்சியன் தனக்கு உத்தரவிடுவதா என்று அதை நிராகரித்தான். இதனால் கோபம் கொண்ட வெள்ளையன் பிப்ரவரி திங்கள் மூன்றாம் தேதி ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு கமாண்டர் ஸ்டீவன்சன் என்ற வெள்ளைக்கார அதிகாரியை கொண்டு ராமநாதபுர கோட்டையை முற்றுகையிட்டு மன்னனை மீண்டும் கைது செய்து அதே திருச்சி சிறையிலே அடைத்தார்கள். ராமநாதபுரத்தில் மீண்டும் புரட்சி வெடித்தது.
மறவர் படையும் தமிழ் குடிகளும் புரட்சியை மேலோங்க செய்தார்கள். மன்னனை மீட்டுக் கொண்டு வர பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டார்கள். அதை அறிந்த வெள்ளையர்கள் மலேசியாவிலும் இலங்கையிலும் இருந்து கூலிப்படைகளை வெள்ளைக்காரன் கொண்டு வந்து ராமநாதபுரத்தில் இறக்கி பார்த்தான். ஆனால் மறவர் படைகளின் புரட்சியும் தமிழ் குடிகளின் எழுச்சியையும் அவனால் தாங்கிக் கொள்ள முடியாமல் மன்னரை திருச்சி மலைக்கோட்டையிலிருந்து சென்னை சென்ட் ஜார்ஜ் கோட்டையிலே பதினான்கு வருடங்கள் தனிமை சிறையிலே அடைத்தது. ஆம், இன்று தமிழக அரசின் தலைமைச் செயலகமாக விளங்கும் சென்ட் ஜார்ஜ் கோட்டையிலே இருட்டு அறையிலேயே சிறைப்பட்டார் மன்னர். அதே சிறையில் பதினான்கு ஆண்டுகள் சொல்லுணா துயர் கொண்டு ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதி ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்பதாம் ஆண்டு தன்னுடைய நாற்பத்தி எட்டாவது வயதில் மரணத்தை தழுவினான். தான் வாழ்ந்த நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகளில் இருபத்தி நான்கு ஆண்டுகள் வெள்ளைக்காரனால் சிறை வைக்கப்பட்டான் மாமன்னன். இன்றும் இரும்பு கம்பிகளால் ராமநாதபுர அரண்மனை வாசலில் சிறைப்பட்டு சிலையாய் நிற்கிறார். வரலாறுகள் வறண்ட ஆறுகளாய் இருந்தாலும் வரும் காலங்கள் பதில் சொல்லும், பதில் சொல்லட்டும். வாழ்க மன்னன் முத்துராமலிங்க சேதுபதி அவர்களின் புகழ். வணக்கம்.